Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டேருந்து ஒரு அன்பு பரிசு வந்தது. அந்த அன்பு பரிசு இதுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நான் காட்டுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்பியிருக்காங்க, அதுக்காக ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாள் முந்தி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவங்க ஃபோனில் பேசினவங்க வந்து, மேம் நான் Kalaivani பேசுகிறேன் திருநெல்வேலியிலேருந்து அப்படின்னாங்க. சொல்லுமா அப்படின்னு. நான் உங்களுக்கு ஒரு கொரியரை அனுப்பியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கணும் அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு, அதெல்லாம் சஸ்பென்ஸ், நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு ஃபோன் வச்சுட்டாங்க. அடுத்த நாளே வந்து கொரியர் வந்தது. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அவங்க எனக்கு அனுப்பின அன்பு பரிசு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே கைப்பட வந்து இதை போட்டிருக்காங்க. ஒரு ஹாபியாக தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது பாருங்கள், ஒரு அன்னப்பச்சி போல் இருக்குது. இது ஃப்ளவர் வாஸ் தான். இங்கே வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம சொருகி வச்சுக்கலாம், மயிலிறகு வச்சுக்கலாம், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதுவும் அதே போல் ஒரு ஃப்ளவர் வாஸ். அவங்களே செல்ஃபாக கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றா செஞ்சாங்களாம். உங்களுக்கு அனுப்பணும்னு இருந்ததுங்க மேம், அதனால தான் அனுப்புனேன் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானாவது கிவ் அவேல வந்து உங்களுக்கு வந்து சாரீஸ் கடையில் வாங்கி தான் உங்களுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் இது கைப்பட அவங்களே செய்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் என் வாழ்நாள் பூரா இதை அப்படியே வந்து ஒரு பொக்கிஷமாக நான் பாதுகாப்பேன். ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா முத்து முத்தாக இருக்குது இந்த ஒயரிங்கெல்லாம் அவங்க போட்டது. நான் அப்படியே என்னோடய வீட்டில் ஷோகேஸில் இதெல்லாம் வைக்க போகிறேன். ஒரு நாலு இது வந்து அனுப்பியிருக்காங்க. இது பாருங்கள், ஒரு பிளாக் கலர் டியூபு, அதில் எல்லோ கலர் ஒயர். ஃபினிஷிங்கெல்லாம் அவ்வளோ பக்காவாக இருக்குது. இதுக்குள்ளே ஃப்ளாஸ் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காஃபி டேபிள்லையோ இல்லை நம்ம ஸ்டடி டேபிள்லையோ ஷோகேஸ்லேயோ இல்லை டிவி பக்கத்துலேயோ வைக்கலாம். ரொம்ப ரொம்ப thanks Kalaivani. நான் இதை வந்து ரொம்ப நல்லா பாதுகாப்பேன். Thank you so much.